Hi friends, welcome to Sanjana Vlog's. நான் இந்த வீடியோவில் கோல்டு சிட் ஜாயின் பண்ணனா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், என்னோடய சேல்ரி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னு. இந்த சேல்ரியில் நான் வந்து ஜுவல் வந்து ப்ளெஜ் பண்ணியிருந்தாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் லோன்லாம் இருந்தது, அதை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஜுவல் வந்து ப்ளெஜ் பண்ணியிருந்தாங்க. அதை அடகு வச்ச நகை வந்து நான் மொத்தம் மீட்கிறதுக்கு வந்து எனக்கு ஆறு லட்சம் ஆச்சு. ஓகேவா? என் நகையெல்லாம், என் ஹஸ்பண்ட் நகை எல்லாமே வந்து இப்போ மீட் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ திரும்ப கொண்டு போய் ஒரே ஒரு நகை மட்டும் வச்சுட்டாங்க அவங்களோட அக்கௌண்ட்டில். இப்போ அந்த ஆறு லட்சம் ஆச்சு. அந்த ஆறு லட்சம் வந்து நான் பர்சனல் லோன் எடுத்திருந்தேன்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? பர்சனல் லோன் எடுத்திருந்தேன். அந்த பர்சனல் லோன் எடுத்து நான் மாதம் மாதம் வந்து நான் பர்சனல் லோன் கட்டுற மாதிரி. என் சேலரி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். அந்த பர்சனல் லோன் வந்து எனக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரரூபா வரும். அதாவது நைன்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், இரநூறுவா, இருபதாயிரத்துக்கு இரநூறுவா கம்மியாக வரும். நான் ரவுண்டாக இருபதாயிரம்னு வச்சுக்கிறேன். மிச்சம் ஐயாயிரரூவா. அந்த ஐயாயிரரூவா வந்து வீட்டு செலவுக்கு வீட்டு செலவுக்கு அந்த ஐயாயிரரூவா எடுத்து வச்சுருவேன். அவ்வளோதாங்க. இப்போது நான் வந்து கோல்டு சிட் ஜாயின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எப்படி ஜாயின் பண்ணுவேன், உங்ககிட்ட சேலரியே இல்லையே அப்படின்னு. இன்னொரு விஷயம், என் வீட்டு செலவுக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து தரமாட்டாங்க. என் சம்பளத்தை வச்சு தான் நான் வீட்டு செலவு பார்ப்பேன். அவங்களும் வந்து நிறைய லோன்லாம் வந்து கட்டுறாங்க. என் வீடு வந்து என் மாமியார் கட்டின வீடு வந்து லோன் எடுத்து தான் கட்டினது, ஹவுசிங் லோனு. ஸோ அந்த லோனு, அப்புறம் வந்து இன்னொரு எஜுகேஷன் லோனு, அது இது நிறைய லோனே வந்து கட்டிடுவாங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக காசு வந்து மிச்சம் இருக்காது. கல்யாணத்துக்கு வாங்கின கடன் அதுவும் வந்து லோன் போட்டு தான் வந்து கல்யாணம் பண்ணாங்க. ஸோ எல்லாமே வந்து லோனுக்கே போயிட்டதுனால வீட்டு செலவுக்கு அவங்க காசு வந்து கொடுக்க மாட்டாங்க. என்னோடய சேலரி வந்து இப்படி தான் போயிடும். இப்போது ஐயாயிரரூவா வச்சு எப்படி நீங்கள் வந்து சமாளிக்கிறீங்க அப்படின்னும் சில பேர் கேட்கலாம். நான் வந்து இது வந்து எனக்கு கண்டிப்பாக பத்தாது. இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, பார்ட் டைம் ஜாப் போவோம் ரெண்டு பேருமே. ஓகேங்களா? வீட்டு செலவு வந்து கண்டிப்பாக பத்தாது, இதுக்கு பார்ட் டைம் ஜாப் போவோம். இப்போது என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, ரேப்பிடோ இருக்கு இல்லையா, ரேப்பிடோ அவங்க வந்து ட்ராப் பண்ணுறது, இன்னொன்று வந்து அந்த ஃபுட் டெலிவரி பண்ணுறது, அந்த மாதிரி எல்லா வேலையும் வந்து ரேப்பிடோலேருந்து எடுத்து பண்ணுவாங்க. ஸோ அதுலேருந்து அவங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்கும். எப்படின்னா வந்து ஒரு வார வாரத்துக்கு ஒரு ஐநூறுரூபா அந்த மாதிரி வந்து வாங்குவாங்க. ஏன்னா வீக்கெண்ட் மட்டும்தான் லீவு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவு. அந்த ஒரு நாள் வந்து போவாங்க. அது வந்து ஒரு ஐநூறுரூபா அந்த மாதிரி வந்து கிடைக்கும். அது வந்து நான் நான் தான் வந்து இப்போ என்னால் ரொம்ப முடியல, ஏன்னா எல்லா ஸ்ட்ரெஸ்ஸுமே நானே எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால நான் தான் வந்து போக சொல்லியிருக்கேன். இப்போ தான் வந்து ஒரு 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 மாதமாக போயிட்டுருக்காங்க அந்த மாதிரி. ஏன்னா எனக்கு சுத்தமாக காசே அவங்க கொடுக்காம என்னால் சமாளிக்கவே முடியல. அதனால் நான் வந்து போக சொல்லியிருக்கேன். அதனால் எனக்கு வந்து ஐநூறுரூவா வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா, டியூஷன் எடுப்பேன். என்ன டியூஷன் பார்த்தீங்கன்னா, ஹோம் டியூஷன். ஓகேவா? இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நான் என்னன்னு சொல்லிடுறேன். ஹோம் டியூஷனுன்றது நம்ம நம்ம வீட்டுக்கு வந்து பசங்க வர மாட்டாங்க. ஒரு இப்போ ஒரு பையன் இருக்கான்னா, அவனுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு அட்டென்ஷன் தேவைப்படுது, தனியாக உட்காந்து சொல்லி தரணும் அப்படின்னு நினைக்கிற பேரண்ட் என்ன பண்ணுவாங்க, டீச்சரை டேரெக்டாக வீட்டுக்கு கூப்பிட்டு டியூஷன் எடுக்க சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து காலேஜ் படிக்கும் போதுலேருந்து நான் டியூஷன் எடுத்துகிட்ருக்கேன், ஹோம் டியூஷன். ஒரே ஒரு பையன் இல்லை ரெண்டு பசங்க அப்படி இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் வீட்டில் போய் டியூஷன் எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு வந்து ஹவர்லி பேசிஸில் பே பண்ணுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மாதம் ஒரு ஐயாயிரரூபா வரும். ஓகேங்களா? அந்த ஐயாயிரம் ரூபால தான் நான் என்ன பண்ணுவேன், மூவாயிரரூபா சீட்டு போடுவேன், மிச்சம் ரெண்டாயிரரூபா வீட்டு செலவுக்கு போட்டுருவேன். அந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன் இப்போ வரைக்கும். இப்போ கட கடைசியாக ஒரு நாலு மாதமாக நான் சீட்டு எதுவும் கட்டலை, கோல்டு சீட்டு கட்டலை. இப்போ ஜனவரி மாதத்துலேருந்து நான் சீட்டு போடலான்னு நினச்சேன். ஐயோ எம்மாடியோ, அவ்வளோ ரேட்டு ஏறிடுச்சுங்க. என்னால் நிஜமாக நம்பவே முடியல, இவ்வளோ ரேட்டை ஏறுமா. இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா ஒரு கிராமு. ஓகேங்களா? இதை வந்து நான் எங்கேருந்து மூவாயிரரூவா சீட்டு போட்டால் கூட பண்ணுறது இல்லை, ஐயாயிரரூவா போட்டால் கூட எந்த மூலைக்கு பத்தும், பத்தவே பத்தாது. நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு வந்து டியூஷன் காசு ஐயாயிரம் வந்துச்சு. போன மாதம் முடிஞ்சிச்சுல, இந்த மாதம் சம்பளம் வரும், சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இப்போது இந்த ஐயாயிரரூவா நம்ம என்ன பண்ணுறது, எதனா வந்து கோல்ட் ஷீட் போடலாமா? நான் வந்து யோசிச்சு வச்சுருந்தேன் என்ன சீட் போடலாம், எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி பிரித்து பண்ணலான்னா, ரெண்டாயிரரூவா ஒரு சீட்டு, மூவாயிரரூவா ஒரு சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு, இப்போ ஐயாயிரரூவா வருமா, ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு முக்கால் சவரன் இல்லை ஒரு ஒரு சவரன் ஒரு சவரன் கிட்டே எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த மாதிரி ரேட்டு விற்கும் போது எப்படியும் ஒரு பத்தாயிரரூபா போயிடும் போல் இந்த வருஷம். நான் எங்கேருந்து இந்த சீட்டு போட்டு நான் என்னென்னு வாங்குறது? ஒன்றுமே வாங்க முடியாது. அந்த சீட்டு காசை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இப்போது ஸ்டாக்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது ஸ்டாக் தெரியும்ல உங்களுக்கு, ட்ரேடிங் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க, ஷேருன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்டாக்ஸ்லாம் கம்மியாக இருக்குது. நான் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணாமல் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? மியூச்சுவல் ஃபண்டுனா என்னென்னா, இப்போது ஒரு ஃபண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃபண்ட் இருக்குது. ஒரு ஃபண்டுக்கு நான் ஒரு பேர் வைக்கிறேன், லார்ஜ் அப்படின்னு பேர் வைக்கிறேன். லார்ஜ்னால் என்னென்னா, இருக்கிறதுலே பெரிய கம்பெனி. இந்தியாவில் இருக்கிறதுலே பெரிய கம்பெனி ஒரு நூற்றி ஐம்பது கம்பெனி எடுத்து, அந்த நூற்றி ஐம் அது பெருசாக இருக்கணும் அந்த கம்பெனி. ஓகேங்களா? அதோட பெருசாக இருக்கணும்னா என்ன மீனிங்னா, அது வந்து அமௌண்ட்டும் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், அது நிறைய ப்ராஃபிட்டும் வரணும். அந்த மாதிரி இருக்கிறதுலே ரொம்ப பெரிய கம்பெனி, அந்த மாதிரி கம்பெனியாக எடுத்து அந்த கம்பெனி நூற்றி ஐம்பது கம்பெனி எடுத்து ஒவ்வொரு கம்பெனிக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு கம்பெனி வந்து ஃபைவ் பர்சன்ட் வாங்குறது, இன்னொரு கம்பெனிலேருந்து டென் பர்சன்ட் வாங்குறது, அந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம் இதில். அதனால் அவங்களே செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி மியூ அதான் வந்து மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஃபண்டில் ஒவ்வொரு கம்பெனி, ஒவ்வொரு ஃபண்டில் நூறு கம்பெனி இருக்கும், ஒரு ஃபண்டில் ஒரு ஐநூறு கம்பெனி இருக்கும், அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் நான் வந்து நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள் ஆன்லைனில்.
மோதிலால் ஆஸ்வல் மோதிலால் ஆஸ்வால் நிறைய வந்து விளம்பரம்லாம் பார்ப்பீங்க, ஓகேங்களா? அதில் வந்து ஒரு மோதிலால் ஆஸ்வால் அப்படின்னு சொல்லிட்டு அதோட mid cap fund mid cap fund இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஓகேங்களா? மிட் கேப் ஃபண்டில் இந்த ஐயாயிரரூவா தூக்கி நான் இதில் போட்டுட்டேன். எனக்கு இது ஐயாயிரரூவான்னு மட்டும் இல்லை, ஒரு ஐயாயிரரூவாலேருந்து ஒரு ஒரு எட்டாயிரரூவா கூட வரும். நிறைய டியூஷன் வந்துச்சு அந்த மாதம், எல்லாம் எக்ஸாம் எதுனா இருக்குன்னா எக்ஸ்ட்ரா கிளாஸ் எதனா எடுப்பேன். அப்போ எட்டாயிரரூவா கூட வரும் எனக்கு, ஓகேங்களா? இப்போது அந்த எனக்கு ஐ ஆக்சுவலாக வந்து என்கிட்ட இந்த ஐயாயிரரூவா தான் போன மாதம். அதை வந்து நான் அந்த மோட்டிலால் ஆஸ்வால் மிட் கேப் ஃபண்டில் வந்து போட்டுட்டேன். ஏன்னா நான் சீட்டு போடலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஜனவரியில் சீட்டு போட்டால் டிசம்பரில் முடியும், அந்த வருஷம் முடியறதுக்குள்ளே அதை நான் ஒரு சீட் நகையாக எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் விற்கிற ரேட்டுக்கு கண்டிப்பாக என்னால் முடியாது போல இருக்குது. அதனால நான் வந்து எதுக்கு அதை வந்து வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயாயிரரூவா தூக்கி மியூச்சுவல் மிட் கேப் ஃபண்டில் போட்டேன். ஏன்னா இது நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு இந்த ஃபண்டு. நீங்கள் வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணி பாருங்கள். கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பேர் அடிச்சு பாருங்கள், Motilal Oswal mid cap fund அப்படின்னு போட்டு பாருங்கள். அதில் வந்து ஒரு வருஷத்தில் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, ஆறு மாதத்தில் எவ்வளோ கொடுத்துருக்கு, மூணு மாதத்தில் எவ்வளோ கொடுத்துருக்கு, கடைசி ஒரு மாதத்தில் எவ்வளோ கொடுத்துருக்கு, மொத்தமாக எவ்வளோ கொடுத்துருக்கு, அஞ்சு வருஷத்தில் எவ்வளோ கொடுத்துருக்குன்னு எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? இது வந்து மொத்தமாக நல்ல ரிட்டர்ன், நல்ல பர்சன்டேஜ் கொடுத்துருந்தது. இப்போ கடைசியாக வந்து கொஞ்சம் கம்மியாகுது. அதாவது மார்க்கெட்டை கொஞ்சம் மார்க்கெட்லாம் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, இப்போ கொஞ்சம் இறங்கிட்டே வருது. இந்த நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணோன்னா கரெக்டாக இது வந்து திரும்ப அதோட பழைய நிலைமைக்கு வரும்போது, இல்லை இன்னும் கொஞ்சம் மேலே போகும்போது நல்லா ப்ராஃபிட் வரும் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த ஃபைவ் தௌசண்ட் இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி யாருன்னா எதனா மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா பி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை யாருன்னா சிட்டு போட்டிருந்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டுக்கு போட்டிருக்கீங்க, எந்த கடையில் போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து கோல்டு சீட் போடலான்னு பிளான் பண்ணி இப்போ போடலை. மேபி நெக்ஸ்ட் மந்த் வந்து எனக்கு அமௌண்ட், அதாவது இது கம்மியாச்சுன்னா, இந்த ரேட்டை வந்து கொஞ்சம் கம்மியாகுமா என்னான்னு தெரில. ஸோ கம்மியாச்சுன்னா வந்து போடலாம் அப்படின்னு இருக்கேன். அது வந்து கம்மியாக வருதா இல்லையான்னு பொறுத்தான். இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த கோல்டு சேர்க்கறது ஒரு நான் என்ன சொல்லியிருந்தேன், ஒரு நூறு சவரன் சேர்க்கணுங்க, எனக்கு அதான் வந்து ஆசை அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போது அதை அப்படியே தூக்கிட்டு வேறு எதனா ஒரு வழியில் மேலே வர முடியுமா அப்படின்னு தான் பார்க்கணும். என்னங்க பண்ணுறது? இந்த இந்த மாதிரி சம்பளம் வாங்கிட்டு இந்த மாதிரி விலைவாசி விற்றுதுன்னா நான் எங்கேருந்து நூறு சவரன் வாங்குறது? ஆ சொல்லுங்க பார்க்கலாம். இதுதாங்க. ஸோ இப்போதைக்கு நான் கோல்டு சீட் போடலை. ஜனவரி மாதம் நான் எந்த கோல்டு சீட்டும் ஜாயின் பண்ணலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னொரு விஷயம், மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி உங்களுக்கு எதனா வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எந்த மியூச்சுவல் ஃபண்ட் நல்லா இருக்குது, இப்போ எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சாலும் அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye bye, take care. Next வீடியோவில் பார்க்கலாம்.